நவம்பர் 6, 2024 சாக்கடைகள், மாநகராட்சி சாக்கடைகள் எல்லாம் நேர ஆற்றுல தான் கலக்கு. இது சுத்திகரிப்புக்காண்டி போடப்பட்ட குழிகள் இன்றும் சரியில்லை. ஆனால் வெள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. ஏன்னா ஜட்ஜு ஐயா வந்து பார்க்கறதுக்கு வராங்க தாமிரபரணியை ரிவரை அப்படின்னு சொன்னதுனால பார்க்கறதுக்கு வராங்க. இங்கே பாருங்கள், ஊர்கள்லேருந்து வர சாக்கடை ஃபுல்லாக தேங்கி அப்படியே தாமிரபரணிக்குள்ளே தான் கலக்குது. இது இன்னைக்கு நிலவரம். ஐயா ஜட்ஜ் ஐயா வரதுனால சிறப்பாக இதுக்கு வெள்ளை அடிக்கப்பட்டிருக்குது, அதாவது மஞ்சள் கலர் அடிக்கப்பட்டிருக்குது. கொஞ்சம் ஜல்லி உள்ளே போட்டிருக்காங்க. இந்த ஜல்லிகள்லாம் போடப்பட்டிருக்குது. வேலை வந்து ஜட்ஜையா பார்க்கும்போது நடப்பதற்காக இந்த ஜல்லிகள் அடிக்கப்பட்டு வேலையாட்கள், மாநகராட்சி வேலையாட்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஜட்ஜையா ஏமாத்துறதுக்கா அல்லது பொதுமக்களை ஏமாத்துறதுக்கா அல்லது நம்மளை தாமே ஏமாத்திக்கிறதுக்கா? இந்த நிலைமை வாரணும். உண்மை தெரிஞ்சாதானே இதுக்கு ஒரு விடிவு காலம் வரும், ஒரு திட்டம் வரும். அதனால அந்த தாமிரபரணி காக்கப்படும். அதனால இவங்க பார்க்க வராங்கன்னு ஒரு முயற்சிகள் எடுக்காம ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் எடுத்தால் மக்களுக்கு நல்லாயிருக்கும். நான் யாரையும் குறப்பிட்டு சொல்லலை. எனக்கு வந்து நல்லது நடக்கணும் தாமிரபரணி மக்களுக்கு. அதுதான் உண்மை கள நிலவரம். நவம்பர் 6, 2024 நான் பதிவு செய்கிறேன். நன்றி.